Vino Jobs channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டத்தில் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் உங்களுக்கு பெண்களுக்காக வேலைவாய்ப்பு வந்திருக்கு. பல நாட்களுக்கு பிறகு மீண்டும் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் பதவியின் பெயர் பொறுத்த வரைக்கும் வழக்கு பணியாளர் 18,000 ரூபா உங்களுக்கு சம்பளம், நல்ல சம்பளம். இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மு பேசிக் தான் கேட்டிருக்காங்க. நான் எப்படி நான் சொல்லிடுறேன், ஃபாலோ பண்ணிக்கங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பதவியின் பெயர்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த பதவியின் பெயருங்கிற இடத்த வழக்கு பணியாளர் நீங்கள் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். ஏன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, நீங்கள் அதனால் வழக்கு பணியாளர்னு சொல்லி எழுதுருங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர், உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க. உங்களுடைய என்ன பேரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை எழுதிடலாம். அடுத்து தந்தை கணவர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அடுத்து ஒன்று பாருங்கள், டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிறந்த தேதி எப்போன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து ஒன்று வந்து வயது என்ன கம்ப்ளீட் ஆகிருக்கு அந்த வயதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வயசு கம்ப்ளீட் ஆகி அது போட்டுங்க. அடுத்து பாலினம் கேட்டிருக்காங்க. இந்த பாலினம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதனால் பெண்கள்னு சொல்லி நீங்கள் போடலாம். ஏன்னா ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்படி விண்ணப்பிச்சிங்களா நிராகரிச்சிருவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகவரி கேட்டிருக்காங்க. உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம். ஜாப் பெண்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஆண்கள் விண்ணப்பிக்க மாட்டாங்க. அப்போது உங்களுக்கு காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து திருமண நிலை, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகாதவரான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்னங்கிறத டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணிவிட்டு தொலைபேசி எண்ணம் பார்த்தீங்களா கேட்குறாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. கல்வி தகுதி, இந்த ஜாப்க்கு டிகிரி கேட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அதை நீங்கள் படிச்சிருந்தீங்களா நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பணி சார்ந்த முன் அனுபவம். இந்த நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய வழக்கு பணிக்கு உங்களுக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதை எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வேணும். நீங்கள் வரிசை எண் ஒன்று போட்டு நீங்கள் எந்த அரசோ இல்லை அரசு நிறுவனத்தில் எந்த தொண்டு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணீங்களோ அதை எழுதிக்கங்க. அங்கே உங்களுக்கு என்ன பதவி கொடுத்தாங்க, எப்போ பணியில் சேர்ந்தீங்க, எப்போ பணியிலேருந்து வந்தீங்க, எப்போ ரிலீவ் ஆனீங்க, மொத்தம் எத்தனை வருஷம் எத்தனை மாதம் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 3 எத்தனை இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தாலும் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணால் விட்டுடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், விண்ணப்பதாரரின் கையொப்பம்னு சொல்லி இருக்குது. இந்த இடத்துல உங்களுடைய கையெழுத்தை நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் கையெழுத்து போட்டு லெஃப்ட் சைடில் தேதி கொடுத்துருக்காங்க, என்றைக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த தேதி போட்டுக்கோங்க. இடமுக்கு தென்காசிங்கிறத நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து ஒன்று பாருங்கள், குறிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பு பொறுத்த வரைக்கும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் சுய சான்றொப்பமிட்ட நீங்கள் வைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டாக இருக்கும், டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணணும். உங்களுடைய கையெழுத்து போட்டு சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தகுதி வாய்ந்த சான்றிதழ் வைக்கலனா உங்களுடைய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இணைப்புன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. வரிசை எண் 1 வழக்கு பணியாளர் பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஒரே ஒரு காலி பணியிடங்கள் தான் இருக்குது. இதுக்கு நீங்கள் டிகிரி சமூக பணி அல்லது உளவியல் இதில் ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இளங்கலை பட்டதாரி நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் படிச்சுட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு 1 இயர் கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸு இந்த டிகிரி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் 18,000 ரூபா உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாப்புங்கும்போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல கண்டிஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஜாப்க்கும். சரி, கண்டிஷன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கண்டிஷன், வழக்கு பணியாளர் பணிக்கு பெண் விண்ணப்பதாரரிடமிருந்து மட்டுமே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. நல்லா நோட் பண்ணிங்க, பெண்கள் மட்டும்தான். ஆண்கள் விண்ணப்பிச்சா நிராகரிச்சிருவாங்க. நீங்கள் கமெண்டில் உடனே வந்து பார்த்தீங்கன்னா கேட்காதீங்க, நான் விண்ணப்பிக்கலாம் நான் விண்ணப்பிக்கலான்னு. இதுக்கு பெண்கள் மட்டும்தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒய்ஃபோ இல்லை சிஸ்டரோ யாராவது இருந்தாங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டிஷன், தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா நான் பக்கத்து மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கேட்குறீங்க. இதிலே தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டாங்க. அதனால் இந்த மாவட்டம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க்கு 24 மணி நேரம் சுழற்சி முறையில் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 24 மணி நேரங்கும்போது உங்களுக்கு 8 8 8 இந்த 3 ஷிஃப்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க, இல்லைன்னா 2 ஷிஃப்ட்டாக பிரிப்பாங்க. ஸோ உங்களுக்கு நைட்டும் வரும், பகலும் வரும், கலந்து வரும். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி நீங்கள் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாதம் முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டு கிடையாது, வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி கிடையாது, மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வரலாம், 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை எங்கே அனுப்ப வேணும்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், 140/5B, Sri Sakthi Nagar, Tenkasi 627811. இந்த பின்கோடுக்கு இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். தற்போது அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி பூர்த்தி செய்யணும்னு பார்த்துருப்பீங்க, அதேமாதிரி நோட்டிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க. இது தகுதியும் திறனும் இருந்தால் நீங்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சான்ஸு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு எலெக்ஷன் முடிஞ்சு தான். ஸோ இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் நீங்கள் 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது பயனுள்ளதாக அமையும். இது மாதிரி ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய வேலை வாய்ப்பு பற்றிய தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.